நம்ம கை தட்டுறதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டிப்பா நம்ம தெரியணும். நம்ம உடம்புல முந்நூற்றி நாற்பது ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்கு. அதில் டுவெண்ட்டி எயிட் ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு தான் கிளாப்பிங் தெராப்பி இல்லாட்டி அக்யூப்ரெஷர் தெராப்பி சொல்றது. இதை பற்றி நல்லா தெரியற ஒருத்தருக்கு அங்கே தேவையான ப்ரெஷர் கொடுக்கறது அக்யூப்ரெஷர் தெராப்பி நல்லபடியாக பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஏன்னா நமக்கு அது கரெக்டாக தெரியாமல் இருக்கிறதுனால நமக்கு வந்து கை தட்டுறதுனால நம்ம உடம்புல தேவையான பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்கும். இப்படி தட்டும்போது என்ன நடக்கிறதுன்னு கேட்டால், இந்த ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு இன்டர்னல் ஆர்கன்ஸாகவும் கனெக்ட் பண்ணியிருக்கு. ஹார்ட் ஆயிடுச்சு, கிட்னி ஆயிடுச்சு, லிவர் ஆயிடுச்சு, அந்த மாதிரி. ஒரு நாள் நம்ம இருபதுல இருந்து முப்பது வாட்டி கை தட்டுறது நம்ம உடம்பத்தை ஃபிட்டாகவும் ஆக்டிவாகவும் வைக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். கை தட்டுறதுல என்ன பெனிஃபிட்னு கேட்டால், பிளட் ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. நம்ம இந்த மாதிரி கை தட்டும்போது பிளட் ஃப்ளோ ரொம்ப சீக்கிரம் தான் மூவ்மெண்ட் நடக்கிறது. இந்த ப்ரெஷர் வந்து நம்ம வெயின்ஸ்ல இருந்தாலும் சரி, ஆர்டரிஸ்ல இருந்தாலும் சரி, இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால் ரிமூவ் செய்யறதுக்கு ஹெல்ப் ஆகும். நம்ம இந்த மாதிரி கை தட்டும்போது நம்ம கையில உள்ள ஃபைவ் மெயின்ஸ் அக்யூப்ரெஷர் பாயிண்ட்ஸ் தான் ஸ்டிமுலேட் ஆகுறது அல்லாட்டி ட்ரிகர் பண்றது. அது என்னன்னு கேட்டால், hand valley point, base of thumb point, wrist point, inner gate point, thumb nail point. இந்த பாயிண்ட்ஸ் ஸ்டிமுலேட் ஆகுறதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஹார்ட் ஆயிடுச்சு இல்லை லங்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கிறது சரி ஆகுறதுக்கு இது ஹெல்ப் ஆகும். ஸ்பெஷலி ஆஸ்மா அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் ரொம்ப சீக்கிரம் சரி ஆகுறதுக்கு கையில உள்ள அக்யூப்ரெஷர் பாயிண்ட்ஸ் ஸ்டிமுலேட் ஆகுறதுனால ஹெல்ப் ஆகும். Back pain, neck pain, joint pain அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் கை தட்டுறதுல இருந்து ரொம்ப சீக்கிரம் ரெமடி கிடைக்கும். உடம்புல கவுட் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா கூட ரொம்ப சீக்கிரம் சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். இன்னும் பிபி கம்மியா இருக்கிறவருக்கு, பிபி ஹை பிபி கிடையாது, லோ பிபி இருக்கிறவருக்கு கை தட்டுறதுனால ரொம்ப நல்ல ஒரு மருத்துவம் அப்படின்னு சொல்லும். அந்த மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவருக்கும் அது சரி பண்றதுக்கு கை தட்டுறதுனால ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி குழந்தைங்கள்ல கை தட்டுறதுனால அவருக்கு படிக்கிறது நல்லாவே படிக்கிறதுக்கும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஸ்டடி என்ன சொல்றதுன்னு கேட்டா, கை தட்டுற குழந்தைங்களும் கை தட்டாம இருக்கிற குழந்தைங்களும் விட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கம்மியாக தான் கை தட்டுற குழந்தைங்கள் வருத்துறது. அந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் இது ஹெல்ப் ஆகும். ஒரு நாள் அரை மணி நேரம் ஆகுது நம்ம கை தட்டுறதுனால diabetes, joint pain, B P, depression, தலைவலி, தும்மல், இருமல், தூக்கம் இல்லாமல் இருக்கிற ப்ராப்ளம்ஸு, முடி கொட்டுற ப்ராப்ளம்ஸு, இதெல்லாம் சால்வ் ஆகுறதுக்கும் ஒரு நாள் அரை மணி நேரம் ஆகுது அட்லீஸ்ட் வியர்வு வர்ற வரைக்கும் கை தட்டுறது ரொம்ப பெனிஃபிட்டான ஒன்று. அந்த மாதிரி ஏர் கண்டிஷன்ஸ் ரூம்ஸில் ரொம்ப அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவருக்கும் கை தட்டுறதுனால இல்லாட்டி கிளாப்பிங் தெராப்பி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இது பிளட் சர்க்குலேஷன் அதிகரிக்கிறதுக்கும் உடம்பு ஃபிட்டாகவும் ஹெல்த்தியாகவும் வைக்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த டிப்ஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் போடலாம். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சா லைக் கூட செய்யலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.